Tirupattur தென்மாபட்டில் அமைந்துள்ள ஶ்ரீ ஆதினமிளகி அய்யனார் கோயிலில் புரவி எடுப்பு திருவிழா நடைபெற்றது. தென்மாப்பட்டு ஆதினமிளகி அய்யனார் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு கடந்த ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி பிடிமண் கொடுக்கப்பட்டது. கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி அய்யனார் கோயில் முன்பாக அமைந்துள்ள குளத்தில் சேங்கை வெட்டு நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை கிராமத்தார்கள் ஒன்று கூடி சுவாமியை அழைத்துக் கொண்டு சின்னையா கோயிலிலிருந்து கண்டரமாணிக்கம் ரோடு, பூமாயி அம்மன் கோவில் தெரு, சமஸ்கான் பள்ளிவாசல் தெரு, வாணியன் கோவில் தெரு வழியாக புதுப்பட்டி சென்று அங்கிருந்த புரவி குதிரைகள் மேலதாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து வந்து தென்மாப்பட்டு புரவி பொட்டலில் வைக்கப்பட்டது. சனிக்கிழமை மாலை ஆறு மணியளவில் சின்னையா கோவிலில் இருந்து சுவாமி ஆட்டத்துடன் பொட்டலில் வைத்திருந்த அரண்மனை புரவிகள் மற்றும் பிற நேர்த்திக்கடன் புரவிகளை சுமந்து கொண்டு ஆதினமிளகி அய்யனார் கோயிலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக சிறிய புரவிகள் மற்றும் மதலைகளை பக்தர்கள் எடுத்துச் சென்று அய்யனார் கோயிலில் வைத்து வழிபாடு செய்தனர்.